அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீங்கள் நம்புவது உங்களுக்கு உண்மையாக மாறுகிறது. ரோமர் 14:14 சொல்கிறது, பாவம் இல்லாத ஒன்றை நாம் பாவமாக எண்ணும்போது அது நமக்கு பாவமாக மாறுகிறது. உங்கள் மனம் அவ்வளவு வல்லமை உள்ளது, உங்கள் தவறான குற்ற உணர்வும் அவ்வளவு பயங்கரமானது. உங்களுக்கே தெரியும், குற்றம் சாட்டப்படுதலுக்கும் குற்றவாளியாக தீர்க்கப்படுதலுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு என்று. பரிசுத்தாவி நம்மை கண்டிக்கும் போது நாம் ஒரு குற்ற உணர்வை பெறுகிறோம். நாம் குற்ற உணர்வு அடைய தேவையில்லாத நேரங்களில் சத்ருவானவன் நம்மை அவ்வாறு எண்ண வைக்க முயற்சி செய்கிறான். உதாரணமாக, நீங்கள் பாவம் செய்தால் அதற்காக உண்மையாக மனஸ்தாபப்பட்டால் அதன் பின் அதை பற்றி குற்ற உணர்வு தேவையில்லாதது. அதே உணர்வை தொடர்ந்து நீங்கள் உணர்ந்தால் அது மீண்டும் அந்த உணர்வைத்தான் கொண்டு வரும். ஏனென்றால் அவைகள் அம்மாதிரியாகவே எண்ணுவதால் உங்களுக்கு கடவுளுடைய வார்த்தை தெரிந்திருந்தால் மட்டுமே இந்த வித்தியாசத்தை சொல்ல முடியும். வித்தியாசத்தை உணர முடியாது. ஆனால் மனஸ்தாபப்படுவதற்கு முன் இருந்த அதே குற்ற உணர்வு தற்போதும் மனஸ்தாபப்பட்ட பிறகும் இருக்கிறது. இந்த குற்றத்தை முன்பிருந்த அதே குற்றத்தை போலவே உணர்கிறேன். எனவே நான் குற்றவாளியா இல்லையா என்பதை எப்படி சொல்ல முடியும்? ஏனென்றால் என் வேதம் அவர் என் அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டு என் மீறுதல்களையும் பாடுகளையும் சுமந்தார் என்று சொல்கிறது. மேற்கிற்கும் கிழக்கிற்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக என் பாவங்களை விலக்கினார். அவைகளை இனிமேல் நினைக்க மாட்டேன் என்றும் கூறினார். எனவே கடவுள் மறந்து போனதை நான் இனிமேல் நினைக்க மாட்டேன் என்று தீர்மானித்துள்ளேன். நீங்கள் சொல்லலாம், நான் உணர்ற இந்த முறையை பற்றி நான் என்ன செய்யணும்? அதை அப்படியே உதறி தள்ளுங்கள். என்னால் அப்படி செய்ய முடியல. உங்களால் முடியும். அது அங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் மறக்கவில்லை. ஆனால் அது உங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை நீங்கள் மறுக்கிறீர்கள். சற்று சத்தமாக பேசி பாருங்கள். நான் எப்படி உணர்றேன்னு தெரியும். இன்னமும் குற்றமுள்ளவளா உணர்றேன். ஆனால் நான் குற்றவாளி அல்ல. சாத்தானே, நீ என்னை கேட்கிறாயா? நான் குற்றவாளி அல்ல, குற்றவாளி அல்ல. வேதாகமம் சொல்வது போல நான் மன்னிக்கப்பட்டவள். அப்படித்தான் நீங்கள் மாற்றமடைய முடியும். உங்கள் மனதை புதிதாக்குங்கள். புதிதாக்கப்பட்ட மனமானது தவறான உணர்வுகளை காட்டிலும் வல்லமையானது. உங்கள் உணர்வுகளை நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறவைகள் மேற்கொள்ளாவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. நான் நன்றாக பிரசங்கம் பண்ணுகிறேனா? நீங்கள் அறிந்திருக்கிறவைகள் உங்கள் எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்லலாம், யாருமே என்னை நேசிக்கிறது இல்லை, எதுவுமே மாறப்போறதில்லை, இப்படித்தான் நான் உணர்றேன், நான் ரொம்ப சோர்ந்து போய் உற்சாகம் இழந்தவளா காணப்படுறேன். ஆம், அம்மாதிரி நாட்கள் எனக்கும் உண்டு. அந்த நேரங்களில் நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் உணர்வதை அறிந்திருக்கிறேன், அறிந்ததையும் அறிந்திருக்கிறேன். கடவுள் மிக பெரியவர் என்பதையும், இது என்னால் செய்யப்பட வேண்டிய காரியம் என்றால் என்னால் இதை செய்ய முடியும் என்பதையும் அறிந்திருக்கிறேன். அது ஒரு கையாக செயல்பட வேண்டுமானால் நான் அதை பயன்படுத்தி வெற்றிகரமாக வெளியே வருவேன். அதிலிருந்து கடவுள் நல்லவைகளை வெளியே கொண்டு வருவார்.
ஆதியாகமம் 11:6 ஒரு கூட்ட ஜனங்கள் வானத்தை தொடுகிற உயரத்திற்கு ஒரு கோபுரத்தை கட்ட முடியும் என்று நம்பி ஆரம்பித்தார்கள் என்று பார்க்கிறோம். அதை நம்மால் கட்ட முடியும், கட்ட முடியும் என்று தங்களுக்குள்ளே தீர்மானம் செய்தார்கள். கடவுளர் ஆச்சரியமான காரியத்தை செய்தார் என்று வேதம் கூறுகிறது. அவர்கள் ஒருங்கிணைந்து அதை கட்டி முடிக்க முடியும் என்று நம்பியதால் அவர் அவர்களது பாஷையை தாறுமாறாக்கினார். அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசி வேலையை முடிக்கக்கூடாதபடிக்கு அவர்கள் பேசும் மொழியை கடவுள் குழப்பினார். எனவே அதை செய்ய முடியாமல் போயிற்று. நீங்கள் நம்புவது மிகவும் வல்லமையானது. எனவே எல்லா எண்ணங்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. ஒவ்வொரு எண்ணத்தையும் மிக ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். நாம் 2 கொரிந்தியர் 10:4-5 வசனங்களை எடுத்துக்கொள்ளலாம். உங்களில் அநேகருக்கு இது தெரிந்திருக்கும். இந்த அற்புதமான வசனத்தை நீங்கள் பார்த்திராவிட்டால், எங்கள் போர் ஆயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவைகளாய் இராமல் மாம்ச இரத்த ஆயுதங்கள், அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது என்று இருப்பதை கவனிக்கவும். என் ஆயுதங்கள் எவை என்று நீங்கள் கேட்கலாம். மிக முக்கியமான ஆயுதம் இங்கே இருக்கிறது. அது கடவுளின் வார்த்தை என்கிற ஆவியின் பட்டயம். அந்த வார்த்தையை நீங்கள் பேசும்போது அது சாத்தானை ஊடுருவி குத்துகிற பட்டயமாகும். அது நம்மையும் குத்தும். அது வாக்கு தத்தங்களையும் கொள்கைகளையும் அறிவுத்திறனையும் தவறென்று நிரூபிக்கும். சாத்தான் உங்களோடு தர்க்கம் செய்வான். <laughs> உங்களிடம் தன் அறிவுத்திறனை கொண்டு வந்து உண்மையான கடவுள் ஞானத்திற்கு எதிரான பெருமை பாராட்டுதலையும் காட்டுவான். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எல்லா எண்ணங்களையும் நடத்த வேண்டும். எத்தனை எண்ணங்கள்? நம்மை ஆட்கொள்ளும் எல்லா எண்ணங்களையும், கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியக்கூடாதபடி ஆட்கொள்ளும் நோக்கங்களையும் வழி நடத்த வேண்டும். நாள் முழுவதும் உங்கள் எண்ணங்களோடு போராடுவது போல இப்போது உணரலாம். அப்போது செய்ய வேண்டிய மிக நல்ல காரியம் என்னவென்றால், நல்ல காரியங்களை பற்றி மட்டுமே யோசித்தால் கெட்ட காரியங்களுக்கு இடமிராது. அதனால்தான் சும்மா அமர்ந்து கொண்டு உங்களுக்காக சாத்தான் யோசிக்க இடம் கொடாமல் நீங்கள் உங்களுக்காக யோசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மாற்றம் என்பதின் வழிமுறைகளையும் அதை பிரித்து ஆராய்வதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நான் மாற்றம் என்பதை பற்றிய சில உண்மைகளை கூறுகிறேன். மாற்றம் என்பது ஒரு நீண்ட தொடர் நிகழ்ச்சி. மிக குழப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையில் திடீரென்று ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது என்பது ஒரே நாளில் நடத்த முடியாத ஒரு விஷயம். எனவே நீங்கள் ஒரு நீண்டகால காரியத்திற்கு உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தையை நாம் படிக்கும்போது அவர் நம்மை மகிமையின் மேல் மகிமை அடைய மாற்றுகின்றார். சில நேரங்களில் மகிமைகளுக்கு இடையே மிகப்பெரிய காலம் இருப்பதாக உணர்கிறோம். நான் எதை பற்றி பேசுகிறேன் என்று தெரிகிறதா? நாம் மாற்றத்தை விரும்பினாலும் அது நம்மை பயமுறுத்துகிறது. நாம் கட்டுப்பாடோடு இருக்க விரும்புகிறோம். நம்மில் கடவுள் செய்ய ஆரம்பித்த காரியத்தை மாற்றும்படி நாம் கேட்கும்போது நாம் கட்டுப்பாட்டை இழந்தவர்களாக உணர்கிறோம்.
நாம் என்ன அடையப் போகிறோம் என்பதை இன்னமும் அறியாமல் ஒரு சில காரியங்களை நோக்கி செல்லும் போது சில காரியங்களை விட வேண்டும். ஆனால் நாம் விடுவதில்லை. உண்மையில் நமக்கு கிடைத்தவைகளை பற்றிய சோர்வு, நமக்கு புதிதாக சில காரியங்கள் தேவை. ஆனால் சில வேளைகளில் புதிய பொருள் பிடிக்காது போனால் இந்த பழையதை வைத்துக் கொள்ளலாம். அங்கிருந்தோம், அதை செய்தோம். உண்மையாய் மாற்றத்திற்கு அர்ப்பணித்தால் அடிப்படையில் நாம் பல்வேறு விதமாக இப்படி யோசிப்போம். அடுத்து என்ன நடக்கும் என்று அறியாத ஒரு நிலை. அது எப்படி என்றால், ஏதாவது ஒன்று மாற்றப்பட வேண்டும், என்னால் இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது, கடவுளை தயவு செய்து எப்படியாவது எதையாவது மாற்ற வேண்டும். உடனடியாக அவர் முயற்சி செய்ய துவங்கும் போது என்ன செய்கிறீர் என்று கேட்பீர்கள். உற்சாகமூட்டும் ஒன்றை இன்று படித்துக் கொண்டிருந்தேன். அதில் நாம் எல்லோரும் வட்டத்தின் எஜமான் என்பதற்கு நம் சொந்த கருத்துக்களை கொண்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டது. அதன் அர்த்தம் என்னவென்றால், நாம் சிறியவர்களாக இருக்கும்போது நாம் நம் வாழ்க்கையை சுற்றிலும் ஒரு வட்டம் வரைந்து அதற்குள்ளாக புகுந்து, இது என்னுடைய வட்டம், நான் தான் இதற்கு எஜமான், <laughs> அதை குழப்ப முயற்சி செய்யாதே என்போம். <laughs> என்னவென்று யோசியுங்கள், கடவுள் உங்கள் வட்டத்திற்குள் வருகிறார். நாம் நம் வாழ்க்கையில் பயத்தை எதிர்த்து நிற்கும் போது மாத்திரம் மாற்றம் வருகிறது. நாம் எப்போதுமே பயப்படுவதில்லை என்பதல்ல, ஆனால் நாம் பயத்தை எதிர்கொள்ளுகிறோம். எப்போதும் பயப்படுவதாக அர்த்தமல்ல, பயம் உங்களை ஆண்டுகொள்ள நீங்கள் அனுமதிப்பதில்லை என்பது அர்த்தம். வாழ்வில் காரியங்கள் மாற ஆரம்பிக்கும் போது எல்லோருமே பயப்படுகிறார்கள். உண்மையில் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் பயப்படுகிறார்கள். உண்மை என்னவென்றால், அவன் அப்படி இல்லாவிட்டால் அவன் நிச்சயமாக ஒரு முட்டாள். ஏனென்றால் கடவுள் இல்லாமல் நாம் நம்முடைய பணியில் குறைவுபடுகிறோம் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். ஆயிரக்கணக்கானவர்கள் முன்னிலையில் நான் வந்து நின்று என் வாயை திறக்க எனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான பயபக்தியான பயம் தேவை. நன்மை என்னுள்ளிருந்து வருகிறது என்று நம்ப வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய கடவுள் என்னை நடத்துகிறார் என்று நான் நம்ப வேண்டும். இந்த காரியத்தை நான் பல ஆயிரம் தடவை செய்திருக்கிறேன். ஆதலால் இது ஒரு கேக் துண்டு மாதிரி என்று எண்ணத்தோடல்ல என்று நம்புகிறேன். ஒரு முட்டாள் யார் என்று தெரியுமா? சுயநம்பிக்கை உள்ள ஒருவன் முட்டாள் என்று நீதிமொழிகள் கூறுகிறது. எனவே நமக்கு ஒரு ஆரோக்கியமான பயம் தேவை. கடவுள் இல்லாமல் இதை என்னால் செய்யவே முடியாது என்கிற பயம். <laughs> எனக்கு சுய நம்பிக்கை தேவையில்லை, எனக்கு கடவுள் நம்பிக்கை தான் தேவை. உங்களுக்கு ஒரு வேலை தேவை என்றால் அதை குறித்த சரியான ஒரு பயம் தேவை. அதாவது கடவுளின் அனுகிரகம் இல்லாவிட்டால் என்னால் அதை தேட முடியாது என்ற பயம். நாம் சுயமாகவே செயல்பட்டு காரியங்கள் கைகூடி வர செயல்பட முடியும் என்று நினைப்பதே நாம் வெற்றி பெற முடியாமல் போவதற்கான ஒரு காரணம். புரிகிறதா?
நான் பயப்படும் போது நான் கடவுளை நம்புவேன் என்று தாவீது சொல்வது எனக்கு பிடிக்கும். தாவீது பயப்பட்டார். நாம் எல்லோரும் பயப்படுகிறோம். ஒரு டாக்டரிடமிருந்து கெட்ட செய்தி வந்தால் உடனே நமக்கு பயம் வருகிறது. அடுத்ததாக நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் பயப்படும் போது கர்த்தரை நம்புவேன் என்பதைத்தான். நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, தலைக்கு மேல் காரியம் போய்விட்டது என்று வரும்போது நம்பிக்கை தேவை. கடவுளை நான் பயப்படுகிறேன், ஆனால் அந்த பயம் என்னை மேற்கொள்ள நான் விடமாட்டேன், நான் அதை எதிர்கொள்வேன். தைரியம் என்பது பயமில்லை என்கிற நிலை அல்ல, ஆனால் அதை எதிர்த்து நிற்பதாகும். அதன் முகத்தை பார்த்து நான் எப்படி உணர்கிறேன் என்பதை பற்றி கவலை இல்லை, கடவுள் நான் என்ன செய்ய கேட்கிறாரோ அதை செய்வேன் என்று சொல்வதாகும். மாற்றம் என்பது எச்சரிக்கையாக இருக்க தூண்டும். மாற்றங்களை தங்கள் வாழ்வில் கொண்டு வர துணிவில்லாதவர்கள் சலிப்பும் ஆற்றலற்ற வாழ்க்கையும் நடத்துவதற்கு மிகப்பெரிய காரணமாகும். நான் என் சாதாரண வாழ்க்கையை விட்டுவிட்டு முழு நேர ஊழியத்திற்காக முழுமையாக என்னை அர்ப்பணிக்க தீர்மானித்த அந்த நேரத்தில் தான் நான் அதிகமாக பயந்ததை நினைத்து பார்க்கிறேன். நான் எவ்வளவு பயந்தேன் என்பதை ஆண்டவர் அறிவார். அவ்வளவு பயந்தேன். மிசோரியில் பென்டனில் ஒரு குடும்ப தலைவியாக 3 பிள்ளைகளோடு என் பெயர் அறியப்படாத ஒரு நிலையில் வாழ்ந்து வந்தேன். உலகம் முழுவதற்குமாக கடவுள் தமது வார்த்தையை நான் போதிக்க கடவுள் என்னை அழைத்ததாக நான் உணர்ந்தேன். எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதாக என்னை அறிந்தவர்கள் எல்லோரும் எண்ணினார்கள். ஆனால் அது எனக்குள் இருந்தது. நான் செய்ய விரும்புகிறேன், என்னால் அதை செய்ய முடியும், நிச்சயம் முடியும். உடனே சாத்தான் என் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் எதிராக வருவான். கவனியுங்கள், எல்லா விதமான படிக்கட்டுகளையும் உங்களில் பலர் நீண்ட காலமாக தேங்கி நிற்கிறீர்கள். அந்நிலையை மாற்ற கடவுள் உங்களை இங்கு கொண்டு வந்தார். சில சமயங்களில் நாம் தவறான தீர்மானங்களை பயத்தால் எடுக்கிறோம். முன்பின் தெரியாத ஒருவரை நான் 18 வயதில் மணந்தேன். ஏனென்றால் நான் பாலியல் பலாத்காரத்தால் பாதிக்கப்பட்டவளானதால் என்னை யாரும் விரும்ப மாட்டார்கள் என்று பயந்திருந்தேன். அதன் பின்னர் 5 வருடங்களாக மன உளைச்சல், வலி, புறக்கணிப்பு, தொல்லைகள், துன்புறுத்தப்படுதல் தொடர்ந்தது. பயத்தின் விளைவாக தீர்மானங்களை எடுக்காதீர்கள். நீங்கள் ஆவியானவராலும் சமாதானத்தாலும் வழிநடத்தப்பட நிச்சயித்துக் கொள்ளுங்கள். மாற்றம் எல்லாவித மன உணர்வுகளையும் தூண்டிவிடும். உங்கள் மன உணர்வுகள் அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும்போது பெரிய தீர்மானங்களை எடுக்காதீர்கள். உங்கள் மன உணர்வுகள் மிக அதிகமாக இருக்கும்போது ஒரு பெரிய தீர்மானத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள். அந்த உணர்வு உங்களை விட்டு போய்விடும்போது, நீங்கள் ஒன்றுமில்லாதவராகும்போது என்ன நடக்கும்?
உணர்வுகள் குறையட்டும், பின்னர் தீர்மானியுங்கள் என்று நான் எப்போதும் சொல்வதுண்டு. ஒரு கார் வியாபாரத்தை போல செயல்படாதீர்கள். உள்ளே போய் ஏதாவது செய்ய தீர்மானியுங்கள். நீங்கள் வெளியே செல்லும் முன் கோடு போட்ட இடத்தில் கையொப்பம் இடுங்கள். உங்களில் பலர் இப்போது வைத்திருக்கும் பொருட்களை ஏன் வாங்கினோம் என்று வருத்தப்படுகிறீர்கள். ஒன்றை நீங்கள் மாற்ற தீர்மானிக்கும் போது, அப்படி மாற்ற உங்களுக்கு போதுமான தைரியம் இருக்கும்போது, உங்களில் சிலருக்கு இது ஒரு முக்கியமான வாழ்க்கை பகுதியாக இருக்கலாம். ஏதோ ஒன்றை மாற்ற முக்கியமான தீர்மானத்தை நீங்கள் எடுத்திருக்கலாம். நீங்கள் அந்த மாற்றத்திற்கு உங்களை பழக்கவிக்க உங்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு அது தேவையாக இருக்கலாம், அது சரியாக இருக்கலாம். உங்கள் மனதின் ஒரு பக்கத்தில் அதை நீங்கள் வெறுக்கலாம். நான் ஒரு உதாரணம் தருகிறேன். 32 ஆண்டுகளாக நான் ஊழியத்தில் இருக்கிறேன். ஊழியத்தில் 28 அல்லது 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஏதோ ஒன்று அதில் மாற்றப்பட வேண்டும் என்று அறிய தொடங்கினேன். ஏனென்றால் ஒரு வற்றிப்போன நீரோடையின் அருகில் இருப்பதைப் போல நான் உணர்ந்தேன். உங்களுக்கு எலியாவின் கதை தெரிந்திருக்கும். கடவுள் அவரை நீரோடை அண்டையில் போஷித்தார். அது மிகவும் சுகமான நல்ல வாழ்க்கை. தேசத்தில் ஒரு பஞ்சம் வந்தது. அவர் நீரோடை அண்டையில் போஷிக்கப்பட்டார். வேதம் சொல்கிறது, அந்த நீரோடை வற்றி போயிற்று. <laughs> நான் அதை விரும்புகிறேன். நம் நீரோடைகள் வற்றி போனாலும் நாம் இன்னமும் அதன் அருகிலேயே காணப்படுகிறோம். உங்களுக்கே தெரியும், அடுத்ததாக எலியா அனுப்பப்பட்ட இடம் ஆச்சரியமானது. அது ஒரு சிறப்பான உயர்வான இடம் அல்ல. நான் சொல்வது, அவர் நீரோடை பக்கமாக அமர்ந்து அற்புத விதமாய் காகங்களால் போஷிக்கப்பட்டார். உங்கள் காலை உணவை கடவுள் அவ்விதம் உங்களுக்கு பறந்து வந்து கொடுத்தால் எப்படி இருக்கும்? உலகின் மற்ற பகுதிகள் எல்லாம் பஞ்சத்தில் இருக்கிறது. கடவுள் இயற்கைக்கு மேற்பட்ட முறையில் நீரோடை அண்டையில் போஷிக்கிறார். நீரோடை வற்றி போகிறது. கடவுள் அவரை மற்றும் ஒரு இடத்திற்கு கொண்டு போய் மிகவும் எளிய, வறுமை நிறைந்த, ஆதரவற்ற, தற்கொலை செய்து கொள்ளப் போகிற ஒரு விதவியின் மூலமாக போஷிக்கப்பட செய்கிறார். அந்த காலத்தில் எலியா மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி. அதை ஒரு பெரிய உயர்வாக நான் நினைக்கவில்லை. சென்ட் லூயிஸில் ஒரு சபையில் எனக்கு ஒரு வேலை இருந்தது. அது என் ஊழியத்தில் இரண்டாம் பகுதியாகும். அங்கு நான் 5 ஆண்டுகள் வேத பாடங்களை கற்றுக் கொடுத்தேன். பின் சபையில் 5 ஆண்டுகள் பணிபுரிந்தேன். என் பணி அங்கு முடிந்தது என்றும் இப்போது அவரது ஊழியத்தை வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு பகுதிகளுக்கு கொண்டு போக கடவுள் சொன்னார். அது மிகப்பெரிய வரமாய் எனக்கு தோன்றியது. பிரச்சனை என்னவென்றால் என்னை யாருக்கும் தெரியாது. ஒரு சபை வாசலில் கதவை தட்டி நான் ஊழியத்திற்கு கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. எனவே சென்ட் லூயிஸின் வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு பகுதிகளுக்கு சென்றேன். என்ன செய்வதென்று தெரியாமல் என் பட்டணத்தின் 4 பகுதிகளுக்கும் போக சிறு கூட்டங்களில் நான் பேசினேன். என்னால் போதிக்க முடியுமா? உண்மையிலேயே மிக சிறிய கூட்டங்கள். உண்மை என்னவென்றால் நான் பணியில் இருக்கும்போது ஊழியம் செய்ததை விட தற்சமயம் மிக குறைவானவர்களுக்கே ஊழியம் செய்தேன். ஆனால் என் பணி ஒரு வற்றின நீரோடையாகிவிட்டது. அங்கு என்னால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. அங்கு எனக்கு மனநிறைவும் இல்லை. ஏதோ ஒன்று குறைபடுவதாக நான் உணர்ந்தேன். அது என்னுடைய தேவைகளை சந்திக்கவில்லை. ஏதோ ஒரு தவறு இருப்பதை உணர்ந்தேன். கடைசியாக என் மேலாளர் போதகர் கேட்டார், உன் பிரச்சனை என்ன? எனக்கு அது தெரியவில்லை. இப்படி இருக்கலாம், நான் இங்கு இனிமேல் இருக்கக்கூடாது. என் சுயமாக நான் வெளியேறுவதை பற்றி பயப்படுகிறேன். ஆனால் நான் வெளியேற விரும்புகிறேன். எண்ணங்கள் என் மனதில் வருவதை கூட நான் அனுமதிப்பதில்லை. எனவே அவர் என்னிடம் வந்து உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டபோது அது இப்படி இருக்கலாம், இனிமே நான் இங்கே இருக்கக்கூடாது போலும். அவர் சொன்னார், நீ யோசிக்கிறது அதுதானா? நான் என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியல. எனவே நான் வீட்டுக்கு போய் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போது கடவுள் என்னோடு மிக தெளிவாக தெளிவாக பேசி, உன் ஊழியத்தை வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு பகுதிகளுக்கு கொண்டு செல்கின்றார். ஒன்று தெரியுமா? பல வருடங்கள் நான் முதலில் இருந்த இடத்திலேயே இருந்திருக்க வேண்டும் போல எனக்கு தோன்றியது. நீங்கள் ஒரு மாற்றம் செய்து முதலில் இருந்த இடத்திலேயே இருந்திருந்தால் நலமாக இருந்திருக்கும் என்று எண்ண தோன்றியதா? <laughs> இதை முக்கியமாக சொல்ல விரும்பினேன். ஏனென்றால் பல சமயம் நீங்கள் ஒரு மாற்றத்தை செய்யும் போது நீங்கள் எதிர்பார்த்தபடியே அப்படியே நடப்பதில்லை. ஆனால் கடவுளுக்கு ஒரு திட்டம் உண்டு. நீங்கள் கடந்து சென்றவைகள் உங்களை தூய்மைப்படுத்தவும் சோதிக்கவுமான காரியங்களின் ஒரு பகுதிதான். இங்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும், தயவு செய்து கவனியுங்கள். நீங்கள் ஒன்றை விடும்போது, எலியாவைப் போல வற்றிய நீரோடையை விடும்போது, அடுத்ததாக அவருக்கு கிடைத்தது ஒரு முன்னேற்றம் அல்ல, ஆனால் மிக முக்கியமான ஒன்று கிடைத்தது. முன்பை விட நல்ல ஒரு சூழ்நிலை கிடைத்தது என்பது முக்கியம் அல்ல, அவர் கடவுளுடைய சித்தத்தில் இருந்தார் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். அதே போல சென்ட் லூயிஸில் என் பணியை நான் விட்டது முக்கியம் அல்ல. நான் வாரத்திற்கு 400 பேருக்கு போதித்தேன், பின்னர் 4000 பேருக்கு போதிக்க போனேன் என்றல்ல. உண்மையில் 400-500 பேருக்கு போதித்த நான் 40-50 பேருக்கு மட்டுமே போதித்தேன். அது மிக கடினம். என் சரீரத்திற்கு அது கஷ்டம், என் இருதயத்திற்கு சமாதானம். ஏனென்றால் கடவுள் நான் என்ன செய்ய விரும்பினாரோ அதை நான் செய்கிறேன் என்று அறிந்ததால் எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. என் சூழ்நிலைகளில் எந்த மாற்றத்தையும் என்னால் காண முடியவில்லை. ஆனால் கடவுள் விரும்புவதை நான் செய்கிறேன் என்று அறிந்திருந்தேன். எனவே நீங்கள் சில மாற்றங்களை செய்திருந்தாலோ அல்லது செய்ய நினைத்தாலோ நீங்கள் உங்கள் இருதயத்தோடு சேர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இருதயத்தோடு முன்னேறி செல்ல வேண்டும். உங்கள் எதிராளியானவன் நீங்கள் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கி விட்டீர்கள் என்று எண்ண தூண்டுவான். புரிகிறதா?
சுமார் 28, 30, 32 ஆண்டுகள் ஊழியத்திற்கு பின் நான் மிக நேசிக்கும் இந்த ஊழியம் வற்றிப்போன ஒரு நீரோடையின் ஆரம்பமாகத்தான் இருந்தது. சில நேரங்களில் காரியங்கள் அப்படி வறண்டு போகும்போது உங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு மாற்றம். கடவுள் நீங்கள் விட்டுவிட விரும்பாதவைகளை வேண்டுமானாலும் ஒருவேளை நீங்கள் விட்டுவிடலாம். அதற்காக உங்கள் திருமண வாழ்க்கை ஒரு வற்றிப்போன நீரோடையானால் நீங்கள் மீண்டும் ஒரு ஆணையோ பெண்ணையோ தேடுங்கள் என்று சொல்லவில்லை. ஆமென். ஒரு கால் உங்கள் திருமணத்தில் சிறிதளவு துணிகர முயற்சி தேவை. மற்றவர்கள் நம்மை ஊக்கப்படுத்தும் முன் நாமாகவே முன் வந்து நமது திருமணங்களை ஊக்குவிக்க வேண்டும். ஒருவேளை அதை நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் ஏன் சற்று வித்தியாசமாக முயற்சிக்க கூடாது? வாழ்க்கையில் இன்னும் சற்று துணிவோடு ஏன் செய்யக்கூடாது? எவையெல்லாம் வற்றி போனதாய் தெரிகிறதோ, எவையெல்லாம் மரித்து போனதாக தெரிகிறதோ அங்கெல்லாம் செயல்படுங்கள். நான் மனம் திறந்து பேசுகிறேன். நான் இவைகளை செய்து சோர்ந்து போனேன். நான் போதிப்பதை விட்டுவிட விரும்பவில்லை. நான் கடவுளை நேசிக்கிறேன். என் அழைப்பை நிறைவேற்ற விரும்புகிறேன். ஆனாலும் நான் செய்ய தேவையில்லாதவைகளை கத்தரித்து எடுத்து போட்டுவிட கடவுள் விரும்புகின்றார். எங்களது 2 பெரிய மகன்களும் சில பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள அவர்களை விட வேண்டும். ஆகவே எல்லா விதமான தீர்மானங்களையும் நாமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லா அசைவுகளையும் நாமே செய்யக்கூடாது. நடக்கிற எல்லாவற்றையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இல்லை. நமக்கு இன்னமும் கொஞ்சம் அதிகமான ஓய்வு தேவை. நாம் செய்யும் காரியங்களை செய்ய இன்னும் சற்று நேரம் தேவை. ஒரு சில மாற்றங்களை செய்த பிறகு உலர்ந்து போன நீரோடை மீண்டுமாக தண்ணீர் ஓடும் ஓடையாக மாறியது பெரிய ஆச்சரியமே. இப்போது உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். எனக்கு அந்த மாற்றம் தேவை. அந்த மாற்றத்தை கடவுள் தருவார். அந்த மாற்றத்திற்கு பிறகு 1 ஆண்டோ 2 ஆண்டோ 1.5 ஆண்டோ கழிந்த பிறகு ஒவ்வொரு முறையும் சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அதாவது நான் இல்லாத அலுவலகத்தில் அதை நான் விரும்பவில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில சமயம் சில மாற்றங்கள் தேவைப்பட்டாலும் அது உடனடியாக உங்களுக்கு விருப்பமானதாக இருக்க வேண்டும் என்றில்லை. அதை பழகிக்கொள்ள நீங்கள் உங்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டும். நீங்கள் வேறு ஒரு மாநிலத்திற்கு மாற்றலாக வேண்டும். அதனால் நீங்கள் தனிமையில் இருக்க வேண்டும் என்றில்லை. மாற்றம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. உங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை என்றால் முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் மனதை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் வற்றி போன நீரோடை அண்டையில் இருப்பது போல உணர்ந்தால் அப்படியே நடந்து போய்விடாதீர்கள். எவைகள் மாற்றப்பட வேண்டும் என்று முதலாவது கடவுளிடம் கேளுங்கள். அவர் நீதான் என்று சொன்னால் ஆச்சரியப்பட வேண்டாம். உங்கள் பணியிடமும் வற்றி போயிருந்தால் ஒருவேளை பணிபுரியும் இடத்தில் ஒரு புதிதான மனோநிலை தேவை. ஒரு பணியிடம் கிடைத்ததற்காக மீண்டும் நன்றி உணர்வோடு இருப்பது தேவையாகலாம். சில நேரங்களில் புதிய ஒரு பிரிவிற்கான மாற்றம் உங்களுக்கு தேவையாகலாம், அல்லது அதிகமான பொறுப்புகளை கேட்டு பெறலாம்.
மாற்றத்திற்கான விருப்பம் என்பது நாம் ஒன்றை விட்டு விலகிச் சென்று விடுதல் என்று ஆகாது. ஆனால் உங்களால் முடியும். நீங்கள் வளராமலேயே ஒரு சபையில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். கடைசியாக நீங்கள் வளர்ந்தது 1902. என்னை ஒவ்வொரு வாரமும் கவனித்து கேட்காவிட்டால் உண்மையை சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து போகிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் அம்மாவையும் பாட்டியையும் பைத்தியமாக்க விரும்பவில்லை. கூட்டம் அநேகமாக முடிய போகிறது. நான் அதற்குள் போக விரும்புகிறேன். உண்மை என்னவென்றால் நீங்கள் போஷிக்கப்படாமல் வற்றி போன நீரோடையின் பக்கத்தில் அமர்ந்துள்ளீர்கள். எழுந்து நின்று இவ்வாறு சொல்ல போதுமான தைரியம் வேண்டும். சும்மா என்னால் உட்கார்ந்து கொண்டு சாக முடியாது. கடவுளுடைய வார்த்தையால் போஷிக்கப்படும் ஒரு இடம் வேண்டும். அங்கு நான் மாற முடியும், தொடர்ந்து வளர முடியும். இந்த வாரத்தின் கடைசி நாளில் தைரியமாக கடவுளிடம் சொல்லுங்கள், கடவுளே, நீர் என்னை மாற்ற நான் விரும்புகிறேன். உலகில் உள்ள எல்லாவற்றையும் மாற்ற என்னை உபயோகப்படுத்தும், எல்லாவற்றுக்கும் என்னை பயன்படுத்தும். என்னை, என் சூழ்நிலைகளை, என் பிள்ளைகளை, என்னுடைய திருமணத்தை, என் பொருளாதாரத்தை மாற்ற உம்மால் முடியும் என்று நான் நம்புகிறேன். உம்மால் மாற்ற முடியாதது ஒன்றுமில்லை. மாற்றம் என்பது எளிதானதல்ல என்பதை அறிவேன். எல்லா நேரங்களிலும் நீர் விரும்பும் இடங்களில் நான் இருக்க என்னை அர்ப்பணிக்கிறேன். நான் வெறுமனே அமர்ந்து கொண்டு நாற்றமெடுக்கும் என் எண்ணங்களால் என்னை கரைப்படுத்த மாட்டேன். ஆமென். எல்லோரும் சத்தமாய் சொல்லுங்கள், மாற்றம். எல்லோரும் எழுந்து நிற்கலாம். நம் வாழ்வு மாறுவதற்கு முன் நம் எண்ணங்களை மாற்ற வேண்டும். நம் மனதை சரி செய்து கொள்ளவில்லையானால் நம் வாழ்வை சரி செய்து கொள்ள முடியாது. பிலிப்பியர் 4:8, இது உண்மையில் அற்புதமான வசனம். அது சொல்கிறது, சகோதரரே, உண்மை, ஒழுக்கம், நீதி, கற்பு, அன்பு, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். இப்போது இதை கவனியுங்கள். இது சொல்கிறது, உங்கள் எண்ணங்களை நன்மையில் பதிய வையுங்கள். நன்மைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்க சொல்கிறது. நம் சிந்தை நன்மையானதாக இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்பாத எதிர் சிந்தனை உடையவராய் இருக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல சிந்தனை இருப்பின் மற்றவர்களுக்கு நீங்கள் நல்லதையே நினைத்து உதவி செய்யுங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.